பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
அதாவது திமுகவை பொறுத்தவரையுமே ஒண்ணு சொல்லுவாங்க, ஊழல்ல வந்து அவங்க பெரிய ஒரு பிஹெச்டி பட்டம் பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்ப வந்து மீண்டும் ஒரு ஊழல் இதுல வந்து சிக்கியிருக்காங்க. என்னன்னா, இந்த கார்பரேஷன் இருக்கிற அவங்க கையில இருக்கிற அந்த கழிப்பறைகள்ல ஏலம் விடுறதுல மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. ஒரு கழிப்பறையை வந்து மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு கோடி ரூபா கிட்ட ஏலம் விட்டதா செய்திகள் வருது. உண்மைதானா? அதன் பின்னணியும் விவரமும் என்ன?
நீங்க வந்து அமித்ஷாவுக்கு ஒருபடி மேல போயிட்டு நீங்க பேசுறீங்க, அது ரொம்ப தப்பு. அமித்ஷா என்ன சொன்னாரு? அவங்க பட்டப்படிப்பு தான் வாங்கியிருக்காங்க, ஊழல்ல பட்டம் பெற்று இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்க பிஹெச்டி பண்ணிட்டாங்க அப்படின்னு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போச்சு. ஓகே, உண்மையிலேயே நீங்க சொன்னது கரெக்ட் தான். அதாவது பிணவரையில ஊழல் பண்ண முடியும், சுடுகாட்டுல ஊழல் பண்ண முடியும், கழிப்பறையில ஊழல் பண்ணக்கூடாதா? பண்ணக்கூடாதா? என்ன சார், சுடுகாட்டு கூரையில ஊழல் பண்ணினவங்க பண்ணினவங்க தானே கழகத்தவர்கள், ஞாபகம் இருக்கா? சுடுகாட்டு கூரை சமாச்சாரம், சேலத்துக்காரரு, அதுக்கு மேல நான் பேச விரும்பல. ஓகே, இந்த மேட்ரு வந்து டெண்டரை பொறுத்தது. எப்போ உங்களுக்கு வந்து டெண்டர் அறிமுகமானதோ அன்னையிலேருந்து இந்த டெண்டரை எப்படியாவது மோசடி பண்ணி நமக்கு வேண்டியவங்களுக்கு கொடுத்துடணும் அப்படிங்கறது எல்லாருமே ஆசைப்படுற ஒரு சமாச்சாரம் தான். இந்த டெண்டர்ல நான் ஒரு பத்து கோடி ரூபாய் டெண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, அந்த டெண்டர் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு கார்த்திக் கார்த்திக் கொடுத்துட்டு கிடைச்சா நல்லா இருக்கும். அதனால நான் என்ன பண்ணுவேன், அந்த அந்த காலத்துல இந்த இ டெண்டர் எல்லாம் வராத சமயத்துல இந்த மாதிரி முறைகேடுகள் எல்லாம் ரொம்ப ஈஸியா ஈஸியா பண்ண முடியும். முறைகேடுகள் எல்லாம் அதாவது எல்லார்ட்டையும் சொல்லிடுவாங்க, நீ இந்த ரேட் கோட் பண்ணு, நீ அந்த ரேட் கோட் பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. ஆஹ் ஆனா இப்போ அப்படி கிடையாது. இ டெண்டர் வந்த பிறகு இதெல்லாமே ரொம்ப, அதாவது மேனுவல் இன்டர்வென்ஷன் இல்லாத ஒரு மேட்டர் தான் இந்த டெண்டர் அப்படிங்கிறது. ஆனா எங்க மேனுவல் இன்டர்வென்ஷன் வரும் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னால நீங்க இந்த அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நினைக்கிறேன் டிரான்ஸ்ஃபார்மர் டெண்டர் ப்ராசஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு அதாவது ஒரு பர்டிகுலர் ஸ்பெசிபிகேஷன் இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மருக்கு ரெண்டு லட்சத்து ஒரு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னா, நார்மலா அந்த ஸ்பெசிபிகேஷனுக்கு அவ்வளவுதான் ரேட் இருக்கும். எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் சரி, இம்போர்ட்டடா இருந்தாலும் அவ்வளவுதான் இருக்கும். ஆனா இவங்க வந்து நாலு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு டெண்டர் வாங்கினாங்க. அதுவும் இருபத்தஞ்சு பேரு டெண்டர் போடுறாங்க, இருபத்தஞ்சு பேரும் ஒரு ரூபா கம்மி ஒரு ரூபா ஜாஸ்தி, ஒரு ரூபா கம்மி ஒரு ரூபா ஜாஸ்தி, அதே ரேட்ல அவங்க கொடுத்துருக்காங்க. அப்ப இது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க? அதுதான் நான் சொல்றது டெண்டர் கார்டலைசேஷன் அப்படின்ட்டு. இதை வந்து ஒரு கார்டல் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு வேற யாரையுமே பண்ண விடாம தடுத்துருவாங்க இவங்க. அப்படிதான் அங்க அது நடந்தது. அதே மாதிரி இப்போ இது நடந்திருக்கு. இந்த மேட்டர் நீங்க காலையில நான் இதை பார்த்தோன்னே ரொம்ப பேஜாராயி போச்சு. என்னடா கொதிச்சே போயிட்டேன், என்னடா இந்த மாதிரி எல்லாம் கூட ஊழல் பண்ணுவாங்க அப்படின்னுட்டு. அப்போ எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு ஞாபகம் வந்தது. அதாவது சென்னை கார்பரேஷன் அப்படிங்கிறது என்னைக்கு டிஎம்கே சென்னை ஆட்சி அமைச்சதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமா எல்லா இடங்கள்லையும் ஊழல் தான். அதாவது மாநில அரசு மட்டும் இல்ல, கார்பரேஷன்ஸு, பேரூராட்சி, ஊராட்சி, பஞ்சாயத்து எல்லா இடத்துலயுமே இது வந்து ரொம்ப பரவலாக வளர்ந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சென்னை மாநகராட்சியில ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு வந்தது. மோசடி, அதாவது மஸ்டர் மோசடி, மஸ்டர் ஊழல் அப்படிம்பாங்க. தினத்தந்தியில கூட கொட்டை எழுத்துல போட்டிருந்தாங்க, எழுபத்தஞ்சு லட்சம் ஊழல் அப்படின்னுட்டு, ரூபாய் எழுபத்தஞ்சு லட்சம். அந்த காலத்துல எழுபத்தஞ்சு லட்சம் ரொம்ப பெரிய அமௌண்ட். இந்த மாதிரி ஒரு கெட்ட பேர் சம்பாதிச்சுட்டு நம்ம சென்னை மாநகராட்சி, அந்த ரிப்பன் ரிப்பன் பில்டிங்ல இருக்கிற மாநகராட்சின்ற எங்களுக்கெல்லாம் ரொம்ப, அதாவது நான் வந்து அப்போ எஸ்எல்சி தான் படிச்சிருந்தேன். எழுபத்தி ஒண்ணுன்னா எஸ்எல்சி தான் நான், பதினொன்னாம் கிளாஸ். அப்பெல்லாம் எனக்கு இதனுடைய பரிமாணம் என்னங்கிறது தெரியல. சப்சிக்வெண்ட்லி எனக்கு வந்து இந்த டெண்டர் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் இந்த டெண்டர் ப்ராசஸ் அதை எப்படி நம்ம வந்து மேனிப்புலேட் பண்றது அதெல்லாம் வந்து எனக்கு அத்துப்படியா வந்தது. அதுக்காக நான் வந்து மேனிப்புலேட் பண்ண நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா நாங்கெல்லாம் வந்து நாங்க இருந்த துறையில வந்து ஓரளவுக்கு நேர்மை கடைபிடிக்க கடைபிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. ஸோ டெண்டர் ஊழல் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண சமாச்சாரம். இது வந்து உங்களுக்கு வேணா ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம், எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. இவங்க வந்து டாய்லெட்டை வந்து மெயின், அதாவது டாய்லெட்டை வந்து மெயின்டைன் பண்ணும்போது அதுக்கான செலவு மூணு ரூபா பதினெட்டு பைசா பெர் டே. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டுல இருந்து ஏப்ரல் இருபத்தி மூணு அந்த பதினைஞ்சு மாசத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒண்ணு டாய்லெட் சீட்டுகளுக்கு பராமரிப்பு செலவு ஒரு டாய்லெட்டுக்கு மூணு புள்ளி ஒண்ணு எட்டு ரூபா பெர் டே. மொத்த ப்ராஜெக்டே பதினாறு அறுபத்தி ரெண்டு பதினாறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் தான். அதுக்கப்புறமா ஒரு ஆறு மாசத்துக்கு டெண்டர் கொடுக்குறாங்க. இது ஏன் ஆறு மாசத்துக்கு டெண்டர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. இது வந்து பிரைவேட் டெண்டர். இந்த பிரைவேட் டெண்டர் படி அதுக்கு வந்து மூணு மூணு புள்ளி அஞ்சு எட்டு கோடி செலவாகிறது. அதாவது மூன்று ரூபா பெர் டே நீங்க செலவு பண்ணினது, அதாவது பராமரிப்பு செலவு. அங்க என்ன சார், டாய்லெட்ல வந்து எவ்வளவு யூஸ் பண்றாங்களோ அந்த அளவு அங்க தண்ணி போடணும், அதுக்கப்புறமா தண்ணி விடணும், அதுக்கப்புறமா அங்க இருக்கிற இந்த கழிவுகளெல்லாம் கழிவுகளெல்லாம் அகற்ற அவசியம் இல்லை, அது டைரக்டா வந்து சீவரேஜோட ஜாய இணைச்சு வச்சிருப்பாங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. மின்சாரம் பண்ணணும், அந்த துர்நாற்றத்தை போக்குவதற்கான வழிமுறைகள் எல்லாம் கடைபிடிக்கணும், அவ்வளவுதான் பரிமா இது பராமரிப்பு அப்படின்னா இதுக்கு வந்து இவ்வளவு செலவாகிறது. அதுக்கு மூன்று ரூபாயில இருந்து எழுபத்தி எட்டு ரூபா ஆயிடுத்து ஒரு நாளைக்கு ஒரு சீட்டு. நான் சொல்றது ஒரு ஒரு கழிவறை இல்லை, கழிவறையில ஒரு பத்து சீட்டு இருக்கலாம், இருபது சீட்டு இருக்கலாம். ஒரு சீட்டுக்கு எழுபத்தி எட்டு ரூபா வீதம் அவங்க வந்து செலவு பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போவே வந்து ஊழல் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஒரு குடிமகன் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு தாக்கீது போடுறாரு. அதுல என்ன போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து ரெண்டு கம்பெனியை பத்தி சொல்றாரு. இந்த மாதிரி கழிப்பறைகள் எல்லாம் வந்து இவங்க தனியார் கழிப்பறை பராமரிப்பை இவர்கள் தனியார் மயம் ஆக்கியிருக்கிறார்கள், அதை தடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு சொல்லிட்டு அந்த மனுல ரெண்டு பேரை குறிப்பிடுறாரு. டிஆர்ஆர்எஸ்பி இன்ஃப்ரா, அதாவது டிஆர்ஆர்எஸ்பி. ஆர்எஸ்பி நீங்க உடனே வேற யாரா நினைச்சுக்க கூடாது. அது ஏன் அது ஏன் தப்பு கிடையாது. கம்பெனி பொறுப்பே இருக்காது சார். நீங்க வந்து ஆர்எஸ் பாரதி நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. நம்மளுக்கு உண்மை தெரியாது சார். அதனால நம்ம அதை பத்தி தான் பேசக்கூடாது. ஸோ
ஆர்எஸ்பி மீடியா கூட இன்னொன்னு இருக்கு, ஆர்எஸ்பி தாண்டி ஆர்எஸ்பி மீடியா கூட இருக்கு.
அதுக்குத்தான் நான் வாய் மூடணும்னு சொன்னேன். ஓகே, ஆர்எஸ்பி அப்படின்னா உடனே எங்கேயும் போயிடாதீங்க. டிஆர்ஆர்எஸ்பி இன்ஃப்ரான்னு ஒண்ணு, அப்புறம் டிஆர் ஆர்எஸ்பி ஆர்ச் ப்ராஜெக்ட் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி. இந்த ரெண்டு கம்பெனி பேர்லயும் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்திருந்தாரு. நீதிமன்றம் அதுக்கு என்ன சொல்லிச்சு தெரியுமா? இது வந்து நிர்வாகத்துல நம்ம தலையிட முடியாது, இதை வந்து நாங்க மெட்ராஸ் கார்பரேஷனுக்கு, சென்னை கார்பரேஷனுக்கு அனுப்பிச்சிடுறோம். சென்னை கார்பரேஷன் வந்து இதை வந்து பொதுமக்களுடைய புகார் அப்படின்னு அந்த அடிப்படையில அவங்க எடுத்து பரிசீலித்து அதற்கு ஆவணம் செய்வார்கள் அப்படின்னு கை கழுவிட்டாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு கான்ட்ராக்ட் வருது. அந்த கான்ட்ராக்ட் படி முதல்ல வந்து கார்பரேஷன் கையில இருக்கும்போது செலவு பண்ணிருந்தது பதினேழு லட்சம் கோடி, பதினாறு லட்சம் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி. அது மூணு புள்ளி ஐம்பத்தெட்டு கோடியா மாறிச்சு. பதினாறு லட்சம் எங்க, நூத்தி ஐம்பத்தி எட்டு லட்சம் எங்க, அது ஆச்சு. அதுக்கப்புறமா நானூத்தி முப்பது கோடி அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. அது கான்ட்ராக்ட் படி உங்களுக்கு வந்து முன்னூத்தி அறுபத்தி மூணு ரூபா தொண்ணூறு பைசா. அதாவது ஒரு டாய்லெட் சீட்டுக்கு நீங்க டெய்லி தண்ணி விட்டு கழுவுறதுக்கு நானூறு ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா இதுக்கு பின்னால என்னென்னலாம் இருக்குன்னு நீங்க யோசிங்க. நானூறு ரூபாயில என்னென்னலாம் சார் பண்ண முடியாது. நம்ம வீட்டுல வர வேலை வேலைக்கு வர பெண்கள் கூட, பெண்மணிகள் கூட, இல்லைன்னா சமையல் பண்றதுக்கு வருவாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது கட்டட வேலை செய்யறதுக்கு வருவாங்க. அவங்க கூட ஒரு நாள் போய் எட்டு மணி நேரம் வேலை பண்ணாலும் அறுநூறு ரூபா எழுநூறு ரூபா தான் கிடைக்கிறது. ஆனா ஒரு சீட்டு டாய்லெட் சீட்டை கிளீன் பண்றதுக்கு பொது கழிப்பிடத்துல கழிவறையில ஒரு சீட்டை கிளீன் பண்றதுக்கு நானூறு ரூபாய் நம்ம செலவு பண்றோம் அப்படின்னு சொன்னா அது டூ மச். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு அந்த கான்ட்ராக்ட்லயும் சேர்த்தது. அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு புது இருக்கைகள், டாய்லெட் கழிப்பிட இருக்கைகள் அமைக்க வேண்டும் அப்படின்ட்டு அதுக்கு செப்பரேட்டா அதுக்குள்ளே எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் உள்ள ஒதுக்கீட்டு கொடுத்துருக்காங்க. எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயில நீங்க எவ்வளவு பிரம்மாண்டமான மால் கட்ட முடியும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஆனா அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கழிப்பறை கட்டுவதற்கு மட்டுமே இவ்வளவு செலவு பண்ணிருக்கிறாங்க. அதாவது ஒரு கழிப்பறை, ஒரு கழிப்பறை சீட்டு, ஒரு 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 ரெண்டு வால் இருக்கும், ஒரு ஆறு அடிக்கு ரெண்டு வால் இருக்கும், முன்னால கதவு இருக்கும், அதுவும் சாதாரண பிளாஸ்டிக் கதவு தான் இருக்கும், உள்ளுக்குள்ள ஒரு பைப் வச்சிருப்பான், ஒரு டாய்லெட் சீட் வச்சிருப்பான். இதுக்கு அவங்க செலவு பண்றது பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். அப்படின்னா இது எப்பேற்பட்ட மோசடி அப்படிங்கிறது நீங்க பாருங்க. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி பிரதமரான உடனேயே அவர் சொன்னாரு, தூய பாரதம் அப்படின்னாரு. பெண்கள் எல்லாம் வந்து வெளியில போகக்கூடாது, ராத்திரி நேரத்துல, சாயங்கால நேரத்துல இருட்டுக்காக காத்திருக்க கூடாது. எவ்வளவுதான் கஷ்டப்பட கஷ்டம் இருந்தாலும் உடல் உபாதைகள் இருந்தாலும் கஷ்டப்பட்டு அந்த இருட்டு வரட்டும் வெளியில போகலாம்னா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கூடாதுங்கிறதுனால அவர் தூய பாரதம் ஆரம்பிச்சாரு. அதுல வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் கழிப்பறை வேணும் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. கழிப்பறை கட்டுவதற்கு கழிப்பறை இல்லாத வீடுகளுக்கு ஒரு வீட்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் கொடுத்தார். பன்னெண்டாயிரம் ரூபாயில நீங்க அழகா செங்கல் வச்சு அட்டகாசமா ஒரு கழிப்பறை கட்டிக்க முடியும். அப்படி இருக்கும்போது இங்க பன்னெண்டு லட்சம் நம்ம சென்னை கார்பரேஷன் கொடுத்துருக்குன்னு சொன்னாலும் நீங்க இமேஜின் பண்ணி பாருங்க என்ன ஆயிட்டு அப்படின்னு. சோ இதெல்லாமே வந்து சார் ஒரு ஸ்டாண்டர்ட் பிராக்டிஸ் தான். அதாவது டிஎம்கே காரனே தெரு டிஎம்கே காரன் யோ அவனே யோசிச்சு திருந்தா திருந்தாத வரைக்கும் இதெல்லாம் யாருமே தடுக்க முடியாது. நாளைக்கு நீங்க வந்து annamalai ஆல்ரெடி ஸ்டேட்மெண்ட் போட்டுட்டாரு, எல்லாரும் ஸ்டேட்மெண்ட் போடுவாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து முதல்வரோ இல்ல துணை முதல்வரோ வெளியில வரும்போது பத்திரிகையாளர்கள் எல்லாம் போயிட்டு மைக் அப்படி நீட்டுவாங்க, என்னங்க இந்த மாதிரி டாய்லெட் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா உடனே அவங்க என்ன சொல்லுவாங்க, Annamalai யா வேற வேலை கிடையாது இந்த ஆளுக்கு, அவர் பாட்டுக்கு ஏதோ சொல்லிட்டு இருப்பாரு, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நாங்க ரிப்ளை பண்ணணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாரு. எஸ் ராமதாஸ்க்கு அப்படி தானே அவர் சொன்னார் முதல்வர். அந்த மாதிரி ஒரு புறம்போக்குத்தனமான ஒரு ரிப்ளை தான் அவங்க கிட்ட கிடைக்கும். அதனால இதுக்கு வந்து வேற யாரும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. நாளைக்கு வந்து நீங்க கோர்ட்டுக்கு போகலாம். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்ல விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, அதாவது டிவிஏசி அப்படிங்கிறது ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு. அதே அதனுடைய டிவிஏசி வந்து எல்லா அரசு அரசு நிர்வாகங்கள்லயும் பிரைவேட்லயும் மற்ற பொதுத்துறை நிறுவனங்கள்லயும் இருக்கிறது தான். அதாவது ஊழல் தடுப்பு அதே தான் கார்பரேஷன்லயும் இருக்கு. இப்போ கார்பரேஷன்ல இருக்கிற அந்த ஊழல் தடுப்பு பிரிவு என்ன பண்ணணும், உடனே ஒரு இன்வெஸ்டிகேஷன் போடணும், ஆஹ் நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு யார் ஆர்டர் பண்ணணும்? மேயர் தான் ஆர்டர் பண்ணணும். மேயரை இதுல இன்வால்வ் ஆகி இருந்தீங்க இருந்தாங்கன்னா அவங்க எப்படி தனக்கு மேலேயே ஒரு இன்வெஸ்டிகேஷன் போடுவாங்க? இதுதான் ப்ராப்ளம். இப்போ நம்ம முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னால எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஆஹ் ஏடிஎம்கே கவர்மெண்ட் மேல கிட்டத்தட்ட பதினாறு அமைச்சர்கள் மேல ஊழல் புகார் குற்றச்சாட்டுகள் எல்லாம் கொடுத்தாரு. ரெண்டு ட்ரிப்பு பன்வாரிலால் புரோஹித் கவர்னராக இருக்கும்போது அவரை போய் பார்த்துட்டு வந்து ஊழல் புகார்லாம் கொடுத்தாரு. ஆட்சிக்கு வந்த உடன் இந்த ஏடிஎம்கே அமைச்சர்கள் மேல ஊழல் குற்றங்கள் விசாரிக்கப்படும், தண்டனை வாங்கி தரப்படும் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க பண்ணல. அதுக்கு தான் நான் சொல்றேன், ரெண்டு பேருக்குமே பயங்கரமான அண்டர்ஸ்டாண்டிங். ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் எக்கச்சக்கமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. நம்மளுடைய டிவிஎஸ்சி, ஸ்டேட் கவர்மெண்டோடைய டிவிஎஸ்சி யாரை பிடிக்கும் தெரியுமா? இந்த மாதிரி கோடி கோடியா கொள்ளையடிக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் பிடிக்காது. எவனாச்சும் நூறு ரூபா லஞ்சம் வாங்கினாங்கன்னா பிடிப்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா லஞ்சம் வாங்கினாங்க, உங்க பேர்ல வந்து கார்த்திக்கு கேஆர்டிஐகேன்னு போட்டிருக்கு, டிஹெச் போடணும், அது சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னா நான் வந்து ஐநூறு ரூபா கொடுன்னு சொன்னா என்ன வந்து பிடிச்சிருவாங்க, ஐநூறு ரூபாய் பிடிப்பாங்க. அந்த நூறு ரூபாயும் ஐநூறு ரூபாயும் பிடிக்கிறதுக்கு பத்து பேர் போவாங்க, நாலு டாக்ஸில நாலு ஆபீஸ்காரர் போவாங்க. மொத்த செலவு கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஆகும் அவங்களுக்கு. நூறு ரூபாயை பிடிக்கிறதுக்கு நாலு லட்சம் செலவு பண்ற ஒரு அரசு. இதுதான் இந்த அரசினுடைய நிர்வாக திறமை. இதுதான் திராவிட மாடல் அரசு. இதுக்கு வேற வழியே கிடையாது. அடுத்த கேள்விக்கு போகலாம்.
அடுத்தது இதே மாதிரி இன்னொன்னு ஒரு அதிர்ச்சியான சம்பவங்கள் நடந்திருக்கு. என்னன்னா, மத்திய விமானத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து இங்க சென்னையில வந்து பேசுறப்ப பத்திரிகையாளர் சந்திப்புல பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி கேள்வி கேட்கிறப்ப அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் தான் எங்களுக்கு வந்து இந்த லேண்டையே சொன்னாங்க, அவங்க தான் எங்களுக்கு வந்து எடுத்து சொன்னதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம பார்த்திருப்போம், இந்த பரந்தூர் விமான நிலையத்தை வந்து இந்த எட்டு வழிச்சாலை பரந்தூர் விமான நிலையத்தெல்லாம் வந்து எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அப்படி எதிர்த்தாங்க. பட் இப்ப அதுல சைலண்டா இருக்காங்க. இதுலயும் வந்து அவங்க அந்த பொய் அதை வந்து வெளியில வந்துருச்சா?
ஏங்க நீங்க நீங்க மட்டும் அதை கேட்கலங்க, ஏக்கனாபுரம் ஆளுங்களே அதான் கேட்கறாங்க. ஏங்க நீங்க வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது நீங்க அப்படி குதிச்சீங்க, அப்படியெல்லாம் பண்ணீங்க, இருபத்தி நாலு கல்வித்துறை கல்வித்துறை சம்பந்தப்பட்டு இருபத்தி நாலு வாக்குறுதிகள் கொடுத்தீங்க, நீங்க அதெல்லாம் நிறைவேற்றலாங்கிறதுனால தானே ஜாக்டோ ஜியோ இன்னைக்கு போராட்டம் நடத்துது. அதே மாதிரி ஏக்கனாபுரங்காரங்களும் இதே தான் கேட்கறாங்க. இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல
முதல்வர் வந்து வாக்குறுதிகள் நம்ம தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாரு அப்படின்னாரு.
ஐயா விட்டுருங்க, நம்ம ஒரு வருஷம் முன்னாலேயே எழுபத்தஞ்சு பர்சன்ட் சொன்னாரு, அப்புறம் நைன்டி பர்சன்ட் சொன்னாரு, இப்போ ரீசென்ட்லி நைன்டி பர்சன்ட் சொன்னாரு. அப்புறம் ஒரு டூ த்ரீ டேஸ் பேக் வந்து ஒரு கால்குலேஷன் போட்டாரு, ஐம்பத்தி அஞ்சுல நாங்க வந்து முன்னூத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னாரு. That works out about seventy seven percent. ஆனா ஒன்னாவது வாக்குறுதியிலேருந்து நீங்க பத்து வாக்குறுதிகள் படிங்க, அதுல ஏதாவது பண்ணியிருக்கிறாரா அப்படிங்கிறது நீங்க பாருங்க. இதெல்லாம் அந்த வாக்குறுதி எல்லாம் விட்டுருங்க, அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. நீட்டு தேர்வு நீட்டு தேர்வு கூட அவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அதனால இந்த வாக்குறுதிகள்லாம் விட்டுடுங்க, நான் இப்போ ஏகனாபுரத்துக்கு வரேன். இந்த ப்ராப்ளம் ஏன் திடீர்னு ஆரம்பிக்கிறது அப்படின்னா, இந்த அரசுக்கு ஒரு ஒரு புதிய நூதனமான ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, முதல்ல கெட் கெட் அவுட் மோடி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாங்க ரெண்டு பேரும். துணை முதல்வருடைய அந்த சிறுபிள்ளைத்தனமான அந்த ரியாக்ஷன்னால முதல்வருக்கு கெட்ட பேர் வந்தது. ஏன்னா பன்னெண்டரை லட்சம் வரை வரைக்கும் அது வந்து எஸ் இதாயிடுச்சு, எஸ்கலேட் ஆகி போச்சு. கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிறது உலக அளவுல போயிடுச்சு மேட்ரு. அதுக்கப்புறமா அவங்க வந்து நாங்க வரி உடா இயக்கம் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. அப்படி ஒரு மாநில முதல்வர் பதவி பிரமாணம் அரசியல் நிர்ணய சட்டப்படி பதவி பிரமாணம் எடுத்தவர் இந்த மாதிரி பேசலாமா? பேசக்கூடாது, பேசிட்டாரு. அதனுடைய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கறத வந்து மத்திய உள்துறை அமைச்சகம், இங்க இருக்கிற இது லீகல் கம்யூனிட்டி, இவங்களுடைய லீகல் டீம் இவங்கெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா முதல்வர் வாய் மூடினாரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, மும்மொழி கொள்கை பத்தி ஆரம்பிச்சாங்க. மும்மொழி கொள்கை, ஹிந்தி படிக்கவில்லை என்றால் நிதி கொடுக்க மாட்டோம் என்று அரசு, மத்திய அரசு சொல்வது தவறு அப்படின்னாரு. அது மாதிரி சொல்லவே இல்லை. நேஷனல் எஜுகேஷன் நியூ எஜுகேஷன் பாலிசியை நீங்க வாங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல இந்த பிரிவுகள் இருக்கு, இந்த பிரிவின்படி உங்களுக்கு வர வேண்டிய தொகை வரும் அப்படின்னு தான் அவங்க சொல்லிருக்கிறாங்களே தவிர ஹிந்தி படிச்சாதான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யாரும் சொல்லல, பொய். அதே மாதிரிதான் இப்போ இவங்க என்ன பண்ண பண்ண போறாங்க அப்படின்னா, பரந்தூர் எப்படியும் விஜய் போன பிறகு பரந்தூர் பெரிய விஷயமா மாறும் அப்படின்ட்டு இவங்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ஏதாவது உள்துறை ரிப்போர்ட் வந்திருக்கணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் இதை பத்தி சொல்றதுக்கு அவசியமே இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, they are shifting the blame squarely on the central government. பரந்தூர்ல வந்து இப்ப அந்த பதிமூணு கிராம மக்கள் வந்து இன்னைக்கு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது தொள்ளாயிரத்தி நாற்பது நாள் ஆச்சு இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க போராடும் போது, அவங்க போராட்டம் ஆரம்பிச்ச சமயத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்ல தான் இது வந்து லேண்ட் அக்விசிஷனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சது இந்த அரசு, அதாவது நம்ம விடியல் அரசு. அதுக்கப்புறமா தான் இந்த போராட்டம் வந்து வலுப்பெற ஆரம்பிச்சது. நடுவுல ஏதோ ஒரு லேடி வேற சூசைட் பண்ணிட்டாங்க, திவ்யா அப்படின்ட்டு யாரோ ஒரு அம்மா ஏகனாபுரத்துல ஒரு அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து மனநிலை குன்றி இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம தான் எல்லாருக்குமே மனநிலை குன்றி இருக்குன்னு சொல்லிடுவோம்ல. அதாவது குற்றம் செஞ்ச பிறகு, அதாவது பாருங்க, இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் சார்.
ஆமா, கவர்னர் ஆபீஸ்ல கவர்னர் அலுவலகத்துல பாம்பு போட்டாலும் சரி, கோவில் எரிச்சாலும் சரி.
அதான் கருக்கா கருக்கா வினோத், நான் அதை நான் சொல்ல வந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க. ஞானசேகரனுக்கும் வலிப்பு வந்துடும், தம்பி ஞானசேகரனுக்கும் உடனே வலிப்பு வந்துடும். ஏன்னா அப்பதான் அவனால பேச முடியாது உண்மையாகலாம். இந்த சார் யாரு, வாசுதேவனா, கார்த்திகா, இந்த மாதிரிலாம் யாரும் பேச முடியாது, அந்த ஆளால பேச முடியாது. அதனால அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்டர் இன்னும் கொஞ்சம் பெருசாச்சு. விஜய் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு, அது இன்னும் கொஞ்சம் இதாயிட்டு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், அவங்க என்ன கேட்கறாங்க, எதிர்கட்சி தலைவர்கள், அதாவது அந்த கிராமத்துக்காரர்கள் என்ன கேட்கறாங்க, எதிர்கட்சியினர் கூட எங்களுக்கு வந்து ஏன் ஆதரவு தெரிவிக்கலை அப்படின்னு கேட்கறாங்க. இது ரெண்டு இம்பார்ட்டன்ட் ப்ராப்ளம் இருக்கு sir. Land acquisition and compensation act அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது ஃபுல்லாவே படிச்சு விடுறேன். Right right to fair compensation and transparency in land acquisition, rehabilitation and resettlement ரெண்டாயிரத்தி பதிமூணு. இந்த ஆக்ட் படி அவங்களுக்கு வந்து சஃபிஷியன்ட் காம்பன்சேஷன் கொடுக்கணும். அது வந்து அவங்க ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிருக்காங்க. எவ்வளவு? மூணு புள்ளி அஞ்சு மடங்கு அதிகமாக. ஒரு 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 ஏக்கர் உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபான்னு சொன்னா மார்க்கெட்ல மூன்றரை லட்சம் ரூபாய் நாங்க கொடுக்குறோம் அப்படின்ட்டு அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் அவங்களுக்கு வந்து வீடு கட்டிக்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவ் லேண்ட் கொடுக்குறாங்க. பிளஸ் அந்த ப்ராஜெக்ட்லயே ஒரு வேலையும் கொடுக்குறாங்க, அல்லது வேற ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வேலை, அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க ஏத்துக்கல. சில பேர் என்ன சொன்னாங்க, நாங்க வந்து ஆந்திராக்கு ரீலோகேட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டினாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, அது வேற விஷயம். ஆனா கலைச்செல்வி மோகன் அப்படின்ட்டு அந்த காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டர் அவங்க என்ன சொன்னாங்க, போன வருஷம் சொன்னதை நான் சொல்றேன். ஆல்மோஸ்ட் பர்சன்ட் மக்கள் வந்து போராடுகிறவர்கள் எல்லாம் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒத்துட்டு இருக்காங்க. அந்த ஏகனாபுரத்துல இருக்கிற ஒரு சிலர் மட்டும்தான் இன்னும் ஒத்துக்கல, அவங்களையும் நாங்க ஒத்துக்க வச்சிருவோம். நாங்க வந்து பெர்சுவேஷன் தான் பண்றோம், நாங்க வந்து இது பண்ணல, அதாவது ரொம்ப வற்புறுத்தலை இல்லைன்னா தடியடி பிரயோகம் பண்ணல, அவங்க வந்து அமைதி வழியில போராடிட்டு இருக்காங்க, அதை நம்ம விட்டுட்டு இருக்கோம். ஆனா ஒரு பீரியட் ஆஃப் டைம் நாங்க வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நாங்க வந்து வெற்றி பெற்றுட்டு வரோம். We are taking it to the next level அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மை இருக்கலாம். இது ஒரு விஷயம், அவங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்து இந்த மேட்டர் ஏன் இப்போ வெளியில வருது அப்படின்னு சொன்னா, டிஎம்கே கவர்மெண்ட் இந்த ப்ராஜெக்டை நாங்க ஆரம்பிக்கல, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ஆரம்பிச்சது. நீங்க ஞாபகப்படுத்தி பாருங்க சார், சீமான் என்ன சொன்னாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாரதிய ஜனதா கட்சி அரசு அவர் தாக்கி பேசும்போது ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் முன்னால என்ன சொன்னாரு, பரந்தூர் ஏர்போர்ட் எதுக்கு அப்படின்னு கேட்டாரு. இது இந்த நாடுல இருக்கிற ஏர்போர்ட்ல எல்லாம் நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்களா? சேலம் ஏர்போர்ட் எந்த கண்டிஷன்ல இருக்கு, தூத்துக்குடி ஏர்போர்ட் எந்த கண்டிஷன்ல இருக்கு, அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பறந்துகிட்டு தான் இருக்கிறாங்களா? போறான் கட்ட வண்டிலையும் போவான், கார்லயும் போவான், பஸ்லயும் போவான், ட்ரெயின்லயும் போவான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல பழி வர்றது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கலி இன்னைக்கு இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் பழைய சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி கிடையாது. அவங்க உடனே இதுக்கு வந்து ஒரு ஆப்பு வச்சுட்டாங்க. இது மாதிரி ப்ராஜெக்ட் கேட்டாங்க, ரெண்டாவது விமான நிலையம் வேணும்னு அவங்க கேட்டாங்க, நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டு இருக்கோம்.
இடம் வாங்கி கொடுக்கறது யாருடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னா, இடம் வாங்கி கொடுக்கறது மாநில அரசுடைய பொறுப்பு. மாநில அரசு தான் இடம் வாங்கி கொடுத்துச்சு. டிட்கோ அப்படிங்கிறது தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் தான் வந்து அந்த ஏதோ ஒரு ஃபாரின் ஏஜென்சி ஒண்ணு இருக்கு, அந்த லூயி லூயி பர்கர் அப்படிங்கிற ஒரு ஃபாரின் ஏஜென்சியை இன்வால்வ் பண்ணி அவங்க மூலமா சர்வே எல்லாமே எடுத்து, அதுக்கப்புறமா ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா இன்னொரு சர்வே எடுத்து ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்லாம் பண்ணி அதுல வந்து கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் இருக்கா, பயோஸ்பியர் ஏதாவது இருக்கா, பயோஸ்பியர் சொன்னா பாதுகாக்கப்பட்ட இயற்கை சூழ்நிலை பராமரிக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி இருக்கா, கிரிட்டிக்கலி பொல்யூட்டட் ஏரியா ஏதாவது இருக்கா, அதாவது வாணியம்பாடி மாதிரியோ ஆம்பூர் மாதிரியோ கழிவுகள் இருக்கிறது, இல்லைன்னா நம்ம தூத்துக்குடி ஸ்டெர்லைட் மாதிரி கழிவுகள் இருக்கிறது, அந்த மாதிரி எதை ஏரியா தான் இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு பத்து கிலோமீட்டருக்கு வெளியில இருக்கிற மாதிரி, அதை அது மாதிரி ஏதாவது இருந்தாலும் பத்து கிலோமீட்டர் அந்த ரேடியஸ்க்கு பத்து கிலோமீட்டர் மேல அதுக்கப்புறமா இருக்கிற மாதிரியான ஒரு இடத்தை தான் அவங்க செலக்ட் பண்ணிருக்கிறாங்க. சோ இந்த பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய ப்ராஜெக்டாக இருந்தாலும் மாநில அரசு தான் அதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். எனவே சீமான் போன்றவர்கள் போன்ற அரசியல்வாதிகள் ஏகனாபுரத்து மக்கள், அந்த பாதிக்கப்ப அதாவது ப்ராஜெக்ட் அஃபெக்டட் பீப்புள் மங்களே பீடிக்கப்பட்ட மக்கள் மாநில அரசைத்தான் கேள்வி கேட்க வேண்டுமே தவிர மத்திய அரசை அல்ல. ஆனா நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, சேலம் சென்னை சென்னை சேலம் வந்து எட்டு வழி சாலை வரும்போது நீங்க அப்ஜெக்ஷன் கொடுத்தீங்க, மிகப்பெரிய அப்ஜெக்ஷன். அதுக்கப்புறமா வந்து ஆட்சி அமைந்த உடனே நீங்க என்ன பண்ணீங்க, நாங்க வந்து விரைவு சாலையைத்தான் எதிர்த்தோம், ஆஹ் நெடுஞ்சாலையை எதிர்க்கவில்லை அப்படின்னீங்க. இன்னொருத்தர் சொன்னாரு, நாங்க வந்து சேலம் மெட்ராஸ் டு சேலத்தை தான் நாங்க எதிர்த்தோம், சேலத்துல இருந்து சென்னைக்கு வர சாலையை நாங்க எதிர்க்கல அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்ல ஆரம்பிச்சு, இது ஜோக் ஜோக்கா தான் சொல்றேன், அந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்க. அதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமா டங்ஸ்டன் விவகாரத்துல பாருங்க, டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து இங்க பாதிக்கப்பட போவது மிக சிறிய பகுதி தான், ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தான் பாதிக்கப்பட போகுது. அதுக்கு முதல்வர் மற்ற டிஎம்கே காரங்கெல்லாம் அந்த கிராமத்து மக்களை எப்படியெல்லாம் தூண்டி விட்டாங்கன்னு நீங்க திங்க் பண்ணி பாருங்க. அதெல்லாம் வந்து முன்னாலே நின்று இந்த அரசு பண்ணும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டா வந்து பண்ணும்போது ஏன் பரந்தூர் மக்களுக்கு மட்டும் கொடுக்க ஆதரவு கொடுக்கல அப்படின்ட்டு அந்த மக்கள் கேட்கறாங்க. அதுக்கு பதில் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பரந்தூர்ல இருந்து காஞ்சிபுரம், இங்க பரந்தூர்ல இருந்து சென்னை, பரந்தூர்ல இருந்து சுத்தி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் பகுதிகள், சுங்குவார் சத்திரம் வரைக்கும் இந்த பக்கம்லாம் மொத்த பகுதிகளிலும் டீநோட்டிபிகேஷன் பண்ணி அதுல ஏற்கனவே அவங்க வந்து நிறைய, அதாவது அரசியல்வாதிகள், பெரும் பணக்காரர்கள் எல்லாருமே நிறைய இடத்துல ரொம்ப சீப் ரேட்ல லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்க. எப்படி நம்ம ஈசிஆர் பக்கம் நிறைய பேர் லேண்ட் வாங்கி போட்டிருக்காங்களோ, நாளைக்கு வந்து டினோட்டிபிகேஷன் வரும், நாளைக்கு ஏதாவது பெரிய ப்ராஜெக்ட் வரும், செக்ரட்டரியேட் அங்க கொண்டு போய் கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் அந்த பக்கம் டெவலப் ஆயிடும் அப்படின்னு. அதாவது எதிர்காலத்தில் வளர்ச்சி மிக அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு வந்து லேண்ட் வேல்யூ பயங்கரமா அதிகமாயிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புல நிறைய பேர் வாங்கி போட்டாச்சாங்க. அதனால இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த ப்ராஜெக்டை கைவிட முடியாது. கைவிட்டாச்சு சொன்னா அது ஒரு மிகப்பெரிய லாஸ். ஏன்னா நிறைய பேருக்கு லாஸ் ஆகும். எனக்கு தெரிஞ்சவங்களே அதுல இருக்காங்க சார், நான் உங்களுக்கு சொல்ல விரும்பல. நிறைய பேர் வாங்கி போட்டிருக்காங்க, என்னுடைய ஃப்ரெண்டே வாங்கி போட்டிருக்கான், என்னுடைய கிளாஸ் கிளாஸ்மேட்டு என் கூட படிச்சவன். அதனால மத்திய அரசு மேல பழியை போட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு முதல்வர் பார்த்தா அது முடியாது. அப்படிங்கறதுனாலதான் இன்னைக்கு வந்து மத்திய அமைச்சர் டைரக்டா சொல்லிட்டாரு, இது எங்க கையில இல்ல, லேண்ட் அக்விசிஷன் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க. Thank you.
உண்மையாலுமே இதெல்லாம் திசை திருப்பத்துக்காக தான் இந்திய கையில எடுத்தாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மக்களே இப்ப வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பொறுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு இந்த பொய்கள்லாம் வந்து இவங்களோட ஒவ்வொரு பொய்களும் வெளிச்சத்துக்கு வருதுன்னு.
<laughs> Very true.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி.
நல்லதே நடக்கும். வாழ்க.